3I அட்லஸிலிருந்து சிறிய பொருள்கள் பிரிந்தனவா? நமது சூரிய மண்டலத்தின் வழியாக பயணிக்கும் interstellar ஆப்ஜெக்ட் 3i atlas ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய மர்மத்தை வெளியிட்டு வருகிறது. இது ஒரு சாதாரண வால் நட்சத்திரமா அல்லது வேற்று கிரக தொழில்நுட்பமா என்ற விவாதம் இன்னும் ஓய்வில்லை. இந்த சூழலில் ஹார்வர்ட் விஞ்ஞானி avi loeb நாசாவின் புதிய படங்கள் குறித்து ஒரு அதிர்ச்சியூட்டும் கருத்தை முன்வைத்துள்ளார். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். 3i atlas வால் நட்சத்திரத்தின் சமீபத்திய புகைப்படங்கள் இந்த விவாதத்திற்கு புதிய திருப்பத்தை கொடுத்துள்ளன. நவம்பரில் ஐரோப்பிய வானியலாளர்களால் எடுக்கப்பட்ட 3i ஆட்லஸின் ஒருங்கிணைந்த புகைப்படத்தில் ஒரு புதிய அசாதாரண அமைப்பு கண்டறியப்பட்டது. வழக்கமான வால் நட்சத்திரங்களில் சூரிய கதிர்வீச்சு அழுத்தம் காரணமாக ஒரு வால் சூரியனுக்கு எதிர் திசையிலும் சில சமயங்களில் ஆன்டிடெயில் சூரியனை நோக்கியும் நீண்டு காணப்படும். இந்த இரண்டும் பொதுவாக ஒரே அச்சில் இருக்கும். ஆனால் இந்த புதிய படத்தில் இந்த வால் அச்சிற்கு செங்குத்தாக இருக்கும் சன்னமான நேர்கோடுகள் காணப்பட்டன. வால் மற்றும் இந்த இரண்டு பக்கவாட்டு கோடுகளும் சேர்ந்து விண்கலத்தை சுற்றிலும் ஒரு வடிவ அமைப்பை உருவாக்கின. இந்த மர்மமான கோடுகள் புவியில் இருந்து அனுப்பப்பட்ட ஏதேனும் ஒரு தொடர்பு செயற்கைக்கோளின் கோடாக இருக்கக்கூடும் என்று லோப் முதலில் சந்தேகித்தார். லோபின் கூற்றுப்படி இந்த பக்கவாட்டு கோடுகள் 3i ஆட்லஸிலிருந்து பிரிந்து சென்ற சிறிய பொருள்களின் பாதை அல்லது அது விட்டு சென்ற தூஷின் தடமாக இருக்கலாம். வால் நட்சத்திரத்தின் சுழற்சி காரணமாக இந்த கோடுகளில் இடைவெளிகளோ அல்லது அலைவு வடிவமோ தெரிந்திருக்க வேண்டும். ஆனால் கோடுகள் நேராகவும் தெளிவாகவும் இருந்தன. லாப் இந்த கோடுகள் மைய பொருளிலிருந்து ஒரு நேர்கோட்டு பாதையில் நகரும் சிறிய பொருள்களுடன் தொடர்புடையவை என்று கூறுகிறார். லாப் இந்த சிறிய பொருள்கள் பிரிந்ததிலிருந்து 22 நாட்களில் 1 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தை கடந்துள்ளதை கணக்கிட்டார். அவை 3i ஆட்லஸை விட சுமார் வினாடிக்கு 500 மீட்டர் வேகத்தில் நகர்ந்துள்ளன. இந்த கூடுதல் வேகம் ஏதோ ஒன்று மைய பொருளிலிருந்து வலுவாக தள்ளப்பட்டது என்பதை குறிக்கிறது. இந்த சிறிய பொருள்கள் இரண்டு வகையாக இருக்கலாம் என்று லோப் சுட்டி காட்டுகிறார். சூரிய வெப்பத்தால் உடைந்த பனித்துண்டுகள். 3i atlas ஒரு தாய் விண்கலமாக இருந்து அது நமது சூரிய மண்டலத்தை ஆய்வு செய்வதற்காக சிறிய பொரோப்களை அல்லது ட்ரோன்களை விடுவித்திருக்கலாம். இந்த சிறிய பொரோப்கள் அவை பிரிந்து சென்ற பிறகு அவற்றின் சொந்த உந்துவிசையை பயன்படுத்தி மைய விண்கலத்திலிருந்து விலகி 1 மில்லியன் கிலோமீட்டர் வரை பயணித்திருக்கலாம். மற்ற வானியலாளர்களின் கருத்துப்படி 3i atlas சூரியனுக்கு அருகில் சென்றபோது வால் நட்சத்திரங்கள் தங்கள் வெகுஜனத்தை இழப்பது சாதாரணம். இந்த அழுத்தத்தால் அதன் மேற்பரப்பிலிருந்து பெரிய பனி துண்டுகள் பிரிந்து சென்றிருக்கலாம். லோபின் இந்த வாதங்கள் விண்வெளியில் அசாதாரணமான எதையும் நாம் நிராகரிக்க கூடாது என்ற ஒரு ஆரோக்கியமான சவாலை அறிவியல் சமூகத்திற்கு அளிக்கின்றன. ஆனால் அவரது கூற்றுகளை உறுதிப்படுத்த இந்த சிறிய பொருள்கள் உண்மையில் நகர்கின்றனவா, அவற்றின் வேதியியல் கலவை என்ன அவற்றிலிருந்து ஏதேனும் வானொலி சமிக்ஞைகள் வருகிறதா போன்ற உறுதியான தரவுகள் தேவை. வரும் வாரங்களில் ஜேம்ஸ் வெப் போன்ற சக்தி வாய்ந்த தொலைநோக்கிகள் மூலம் 3i atlas மற்றும் அதன் பக்கவாட்டு கோடுகளின் வேகம் மற்றும் ரசாயன கலவை பற்றி மேலும் துல்லியமான தகவல்கள் கிடைத்தால் மட்டுமே இவை உடைந்த பனித்துண்டுகளா அல்லது வேற்றுக்கிரக ஆய்வுப் பொருட்களா என்ற கேள்விக்கு பதிலளிக்க முடியும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.